டோக்கன் நம்பர் நூத்தி பத்து. சொல்லு ஜி, நீங்க வரத்துக்கு முன்னாடி நிறைய வாக்குறுதி கொடுத்திருந்தீங்க. இந்த கருப்பு பணத்தெல்லாம் மீட்டு எங்க அக்கௌண்ட்ல போடுறேன்னு சொன்னீங்க. இந்த இளைஞர்களுக்கெல்லாம் வேலை வாய்ப்பு வழங்குற திட்டம் இவ்வளவு ஏன் ஜி? எங்க ஊர்ல வெள்ளம் வந்திருந்தப்ப கூட அந்த நிவாரணம்.
நிறுத்து நிறுத்து நிறுத்து.
நீ தானே டோக்கன் நம்பர் நூத்தி பத்து, கவுண்டர் நம்பர் நாலுக்கு போ.
டோக்கன் நம்பர் நூற்றி பத்தா?
இப்படி கட்டுக்கதைகளை இனியும் நீங்கள் நம்பப் போகிறீர்களா?
இந்தியாவை காக்க ஸ்டாலின் அழைக்கிறேன்.
ஜீவா டுடே பார்வையாளர்களுக்கு வணக்கம். இன்றைய நேர்காணலில் உங்கள் திராவிட இயக்க ஆய்வாளர் பேச்சாளர் வல்லம் பசீர் அவர்கள். வணக்கம்.
வணக்கம்.
பாரதிய ஜனதா வட இந்தியாவிலேயே அடி வாங்குது, ராமர் கோயில் பெரிய அளவில் எடுபடவில்லை, உத்தரப்பிரதேசத்திலேயே ரொம்ப குறைவான வாக்குகள் வாங்குவாங்கன்னு கரண் தப்பார் போன்றவர்கள் சொல்கிறாங்க. உங்களை போன்ற பெரியாரிஸ்டுகள் திராவிட இயக்க ஆய்வாளர்கள் சொல்கிறது ஒரு பக்கம் இருக்கட்டும், கரண் தப்பாரே உத்தரப்பிரதேசத்தில் பன்னிரெண்டு விழுக்க பன்னிரெண்டு பதிமூணு தொகுதி தான் இந்த முறை வரப்போகுதுன்னு கரண் தப்பார் சொல்கிறாரு. பட் கரண் தப்பார் அவங்க பார்வையில் எதிரானவர் தான், அது வேற விஷயம். இப்படியெல்லாம் ஒரு ரிசல்ட் ஒரு பக்கம் வந்துக்கிட்டு இருக்கு. ஆனால் இந்த நேரத்தில் பிரசாந்த் கிஷோர் ஒரு விஷயத்தை சொல்கிறார். தமிழ்நாடு, தெலுங்கானா, கிழக்கு இந்திய கிழக்கு பகுதி, ஒரிசா, மேற்கு வங்கம், இங்கு நீங்கள் எதிர்பாராத வகையில் பாஜகவினுடைய வாக்கு விழுக்காடு அதிகரிக்கும், சீட்டு எண்ணிக்கையும் அதிகரிக்கும் அப்படின்னு அவர் சில விஷயங்களை வந்து சொல்கிறார். அதாவது பாஜக நானூற்றி நாலு சீட்டு முந்நூற்றி எழுபத்தி மூணு சீட்டுங்கிறத அவர் தொடக்கத்திலேருந்தே மறுக்கிறார், அவ்வளோலாம் வர வாய்ப்பில்லை. ஆனால் தமிழ்நாட்டில் அதிகரிக்குது, தெலுங்கானாவில் அதிகரிக்குது, மேற்கு வங்கத்தில் பாஜக வரும் பாருங்க, இந்த மாதிரி விஷயங்களை சொல்கிறாங்க. ஏன் இந்த மாநிலங்களை நான் சுட்டுகிறேன்னா, இது எல்லாமே நான் பிஜேபி ரீஜிம்னு நம்ம தொடர்ச்சியாக பேசுகின்ற ஒரு பகுதி, பிஜேபி கால் பதிக்க முடியாது என்று மாறு தட்டுகிற பகுதியாக இருக்கக்கூடிய தெலுங்கானா, மேற்கு வங்கம், தமிழ்நாடு, இந்த பகுதியை குறிவைத்து பிரசாந்த் கிஷோர் சமீப காலமாகவே தொடர்ச்சியாக அப்படி பேசிட்டு வராங்க. இவர் சொல்கிற அந்த புள்ளி விவரங்களை நீங்கள் எப்படி பார்க்குறீங்க?
பிரசாந்த் கிஷோர் சொல்ல தவறிய சொல்ல சொல்ல செய்தி ஒன்றை நீங்கள் சொல்ல தவறியதாக நான் கருதுகிறேன். தமிழ்நாட்டில் இரட்டை இலக்க வெற்றி பாஜக பெறும் என்று கூட சொல்லி இருக்கிறார்.
சரி,
ஏன்னா அந்த செய்தியை சொன்னாதான் இது எவ்வளவு நம்பகத்தன்மையான செய்தி என்பது நாட்டு மக்களுக்கு புரியும். தமிழ்நாட்டுல பாஜக இரட்டை இலக்கத்தில் வெற்றியை தேடித்தர போகிறது இந்த முறை இந்த தேர்தல் என்பது எவ்வளவு முக்கியத்துவம் வாய்ந்த செய்தியாக இருக்கும் என்று சொன்னால் இந்த டோட்டல் செய்தியினுடைய ஸ்ட்ரென்த் என்னங்கிறது நாட்டு மக்களுக்கு ரொம்ப எளிதா புரிஞ்சிடும். ஒரே ஒரு கேள்விதான் சார், அவர் வந்து பெரிய எலெக்ஷன் ஸ்ட்ராட்டஜிஸ்ட் தான். அவர் சொல்லியிருக்கிற கணக்குகள் எல்லாம் ஒரு புறத்துல மூட்டை கட்டி வைப்போம். எளிய சாமானியனாக எனக்கு இருக்கக்கூடிய கேள்வி, ஏன் பிஜு ஜனதாதளத்தை அகாமடேட் பண்ணி உங்க கூட்டணியில கொண்டு போக முடியல? என்ன பெரிய முரண்பாடு இருக்கு? அவர் வந்து இந்தியா கூட்டணிக்கு போயிடுவேன்னு சொல்லி ஏதாவது அச்சுறுத்தலை கொடுத்தாரா? இல்ல நான் வந்து சமூக நீதியின் பக்கம் நின்று பாரதிய ஜனதா கட்சியினுடைய பாசிச போக்கை எதிர்க்கிறேன் என்று சொல்லி கடந்த காலத்தில் ஏதாவது ஒரு முழக்கத்தை முன்வைத்தாரா? இல்ல உங்களிடமிருந்து எங்கேயாவது மாறுபட்டு போனாரா? ஒரிசாவுல உங்களுக்கு இருக்கக்கூடிய ஆதரவு கரங்களில் ஒரு மிகப்பெரிய கரமாக இருக்கக்கூடியவர் பிஜு ஜனதா தளத்தினுடைய தலைவர், முதலமைச்சராக இருக்கிற நவீன் பட்நாயக். ஏன் அவரை அகாமடேட் பண்ணிக்க முடியல?
ஆமாம்.
சிரோன்மணி அகாலிதளம் அவங்களையே உங்களால அகாமடேட் பண்ணி கூட்டணியில கொண்டு போக முடியல. அவங்க ஏன் கூட்டணியை விட்டு வெளியில போறாங்கிற செய்தி தெரிஞ்சா பிரசாந்த் கிஷோர் சொல்லி இருக்கக்கூடிய செய்தியில் உண்மை இருக்கிறதா இல்லையா என்பதை நாட்டு மக்கள் முடிவுக்கே நாம் விட்டு விடலாம். இவர்களுக்கு
அதுவும் அகா அகாலி தளம்லாம் இந்திரா காந்தி எதிர்ப்புல ஒரு என்ன சொல்றது முகிழ்த்த கட்சின்னு சொல்லலாம். ஒரு காங்கிரஸ் எதிர்ப்பில் உருவான இது அகாலி தளம்லாம் அந்த உணர்வுடன் இருந்தது. அதைத்தான் பிஜேபி கொஞ்சம் கூர்தீட்டி எண்ணெய் ஊற்றி இன்னும் கொஞ்சம் இது பண்ணாங்க. பட் அதுவே அங்கிருந்து வெளியே போயிருக்குங்கிறது கவனிக்க வேண்டியது.
அதுல ரொம்ப முக்கியமா உங்களுக்கு நன்றாக நினைவிருக்கும் என்று நினைக்கிறேன், பொதுவான சின்னத்தில் போட்டியிட வேண்டும் என்று சொன்னபோது ஸ்தாபன காங்கிரஸ் அதுல முரண்பட்டு போனாங்க. ஆனா இந்த பொதுவான சின்னத்தில் போட்டியிட வேண்டும் என்பதையே சிரோன்மணி அகாலிதளத்தினுடைய நிர்வாகிகள் தான் முதல் முதலில் கருத்துக்களாக தெரிவித்து அதை பின்னால செயல் வடிவத்துக்கு கொண்டு வந்து ஓரிரு மாநிலங்கள்ல தான் செயல்படுத்த முடியலையே தவிர பொது சின்னத்துல அன்னைக்கு போட்டியிட்டாங்க எமர்ஜென்சிக்கு பிறகு.
ம் ம்
அப்படியெல்லாம் காங்கிரசினுடைய எதிர்ப்பை முழுமையாக உள்வாங்கிக் கொண்ட இயக்கங்கள் அவர்கள் கூட இன்றைக்கு உங்களோடு இணைவதற்கு தயாராக இல்லையே. காரணம், உங்களுக்கு உங்களோடு இருந்தால் அவர்களுடைய வெற்றியும் பாதிக்கும் என்பதுதான்.
ம்
பீகார்ல இங்கிருந்து ஒரு கட்சியை உருவி கொண்டு போய் உங்க கூட்டணியில சேர்த்துக்கிட்டீங்க. அவர் மேடையில என்ன சொன்னாரு? போன முறை நான் வந்து ஒரு மேடையில் உங்களோடு ஏறிவிட்டு அடுத்த மேடைக்கு மாறுவதற்கு முன்பாக நான் வந்து கூட்டணியிலிருந்து வெளியில போயிட்டேன், இந்த முறை அப்படியெல்லாம் நான் போயிட மாட்டேன், கடைசி வரைக்கும் உங்க கூட தான் இருப்பேன் அப்படின்னு சொன்னார்ல நிதிஷ்குமார். ஏன் நிதிஷ்குமாரோட சுமூகமான பேச்சுவார்த்தையை உங்களால் முடிவுக்கு கொண்டு வர முடியல? இப்ப வரைக்கும் நீங்க அந்த தொகுதி பங்கீடு விஷயத்துல முரண்பாடுகளோடு தானே நகர்ந்து கொண்டே இருக்கிறது பீகாரில் தேசிய ஜனநாயக கூட்டணி. இங்க மகாராஷ்டிராவுல ஏக்நாத் ஷிண்டே, ஏக்நாத் ஷிண்டேவை இங்க எப்படி எடப்பாடி பழனிசாமியை நீங்க நியமிச்சு உங்களுடைய கைப்பாவையாக அந்த கட்சியை வச்சிருந்தீங்களோ, அந்த முதலமைச்சரை வச்சிருந்தீங்களோ, அதே மாதிரி ஒரு கைப்பாவையாக உங்களுடைய முதலமைச்சராக அங்கே மகாராஷ்டிரா மாநிலத்தில் இருக்கக்கூடியவர் தான் ஏக்நாத் ஷிண்டே. ஆனா ஏக்நாத் ஷிண்டேவோடைய பேசி உங்களால கூட்டணியை காம்ப்ரமைஸா கொண்டு போக முடியலையே, உங்களால சீட் ஷேரிங்கை நிவர்த்தி பண்ணி கொண்டு போக முடியலையே. ஆனா அங்க மகா கட்பந்த் என்று சொல்லப்படுகின்ற உண்மையான தேசியவாத காங்கிரஸ், உண்மையான சிவசேனா, இவர்கள் எல்லோரும் ஒரு லீடிங் ப்ராக்ரஸோட போய்கிட்டு இருக்காங்களே முன்னாடி. ஆனா அவர்களுக்கு ஈடு கொடுக்க வேணாம், அவர்களுடைய பணியை எட்டு நிரப்புவதற்காகவாவது நீங்கள் ஏதாவது ஒரு முயற்சியை செய்திருக்கிறீர்களா என்று கேட்டால் தொட்டு நிரப்புவதற்கான முயற்சியை கூட நீங்கள் ஈடுபடவில்லை என்பதுதான் இப்போது இருக்கக்கூடிய நிதர்சனமான உண்மை. மேற்கு வங்கத்துல பிரசாந்த் கிஷோர் ஒரே ஒரு விஷயத்தை மட்டும் கணக்கில் கொண்டு சொல்கிறார். காரணம், அங்க வந்து காங்கிரசுக்கும் திரிணாமுல் காங்கிரசுக்கும் ஒரு இணக்கமான போக்கு இல்லை. எனக்கும் கூட அந்த வருத்தம் இருக்கிறது. திரிணாமுல் காங்கிரஸ் செய்தது சரி என்றெல்லாம் நாம் ஏற்றுக்கொள்ளக் கூடாது. இந்த நேரத்தில் பொது எதிரியை மட்டும்தான் பார்க்க வேண்டுமே தவிர மாறாக இப்போ ஒரு ஈகோ பிரச்சனை வந்து விட்டது என்று சொன்னா தமிழ்நாட்டுல அப்படிப்பட்ட ஈகோ பிரச்சனை எல்லாம் நிறைய இருக்கத்தான் செய்யுது, இல்லாமலாம் ஒண்ணும் இல்லை. ஆனா அதையும் கடந்து ஒரு பொது நோக்கத்தோடு தமிழ்நாட்டினுடைய முதலமைச்சர் எடுத்து செல்வதை போல மம்தா பானர்ஜி பரந்துபட்ட பார்வையோடு எடுத்து சென்றிருக்க வேண்டும். ஆனால் அவர் எடுத்து செல்லவில்லை என்பது ஏற்புடைய கருத்து தான். அதற்காக நீங்க வந்து மேற்கு வங்கத்துல பாரதிய ஜனதா கட்சி வந்து அட்டானமஸ் பாடியா வந்துரும் அப்படின்னு சொல்றதெல்லாம் எவ்வளவு பெரிய நகைப்புக்குரிய செய்தி. நான் வேணா எழுதி சொல்றேன், என்னுடைய அரசியல் அனுபவத்தை கொண்டு சொல்றேன், பாரதிய ஜனதா கட்சி பல இடங்களில் மேற்கு வங்கத்தில் டெபாசிட்டை இழந்துவிடும். இதுதான் நிதர்சனமான தேர்தல் களத்தினுடைய உண்மை. நீங்க தமிழ்நாட்டிலேயே இரட்டை இலக்கத்துல ஜெயிக்கும்னு பிரசாந்த் கிஷோர் சொல்லியிருக்காரு. எந்த அடிப்படையில சொல்லியிருக்காரு? கடைசி நேரம் வரைக்கும் தனக்கு எப்படியாவது ஒரு வாய்ப்பு கிடைச்சா அதன் வழியாக நாம் வந்து தப்பி ஓடிவிடலாம் என்று அண்ணாமலை முயற்சி செய்தார். அதை மறந்துட்டாரா பிரசாந்த் கிஷோர்? ஏன் அவருக்கு அஃபிடவிட் தாக்கல் பண்றது எப்படின்னு தெரியாதா? கடந்த முறை அரவாக்குறிச்சியில அவர் போட்டியிடலையா? அப்ப அஃபிடவிட் போடலையா? யாராவது ஒரு வேட்பாளர் அகில இந்தியாவுல இப்படி செய்ததாக வரலாறு இருக்கா சார்? பிரமாண பத்திரத்தையே தவறாக தவறான பத்திரத்தில் தாக்கல் செய்த ஒரே வேட்பாளர், அதுவும் பாரதிய ஜனதா கட்சிக்கு முகம் நான் தான், முகவரி நான் தான், நான் தான் எமர்ஜிங் ஃபோர்ஸ் ஃபார் பிஜேபின்னு சொல்லிக்கிட்டு இங்க பிரபகண்டா பண்ணிக்கிட்டு இருக்கிறவரு ஒரு வேட்பு மனுவே முறையா தாக்கல் செய்யல. அவருக்கு எல்லாம் தெரியும். தெரிஞ்சிருந்தும் இதை பயன்படுத்தி நம்ம தகுதி நீக்கம் செய்திட மாட்டாங்களா, அதை வைத்து நாம் தப்பி ஓடிவிட மாட்டோமா, நம்ம இமேஜை காப்பாத்திக்க மாட்டோமான்னு ஒரு முயற்சி பண்ணாரு. ஆனா பாரதிய ஜனதா கட்சியினுடைய அகில இந்திய தலைமை அதற்கெல்லாம் அவரை விடுவதற்கு தயாராக இல்லை.
ம்.
நீங்க நல்லா கவனிச்சீங்கன்னா அதுல மாஸ்டர் ஸ்ட்ரோக்க திமுக தான் கொடுத்தாங்க. அண்ணா திமுக எதிர்ப்பு தெரிவிச்சாங்க. எப்படி இவருடைய வேட்பு மனு ஏத்துக்கலாம்னு திமுக எதிர்ப்பே தெரிவிக்கல சார்.
ம்.
திமுக இவர் களத்துக்கு வர வேண்டும், இவரை களத்தில் வீழ்த்த வேண்டும் என்று நினைத்தது திமுக.
ம்.
ஆனால் இவரை களத்தில் இருந்து அப்புறப்படுத்த வேண்டும் வேண்டும் என்று நினைத்தது அண்ணா திமுக. துரதிருஷ்டவசமாக அவர் களத்துக்கு வந்து விட்டார். ஆக சூழல் என்பது இப்படியாகத்தான் போய்கொண்டே இருக்கிறது. இன்னொன்று, பிரசாந்த் கிஷோருடைய கருத்துல ரொம்ப முக்கியமான கருத்து, நீங்க மணிப்பூருக்கு மட்டுமே போய்கிட்டு இருந்தா அது வந்து தேர்தல் வெற்றியாக தேடி தந்து விடுமா என்று அவர் கேட்டிருக்கிறார்.
ஆமா.
நான் என்ன கேட்கிறேன், வடகிழக்கு மாநிலங்களில் பாரதிய ஜனதா கட்சி எத்தனை தொகுதிகள்ல போட்டியிடுது? ஏன் போட்டியிடல பாரதிய ஜனதா கட்சி? அதுக்கு பிரசாந்த் கிஷோர் பதில் சொல்வாரா? நான் சொல்றேன், ஒரு இடத்தில் கூட அவர்களால் டெபாசிட் பெற முடியாத நிலைமை இப்போது வடகிழக்கு மாநிலங்களில் ஏற்பட்டிருக்கிறது. அதிலும் குறிப்பாக மணிப்பூர் போன்ற மாநிலங்களில் ஒரு பெரிய கலவரத்தையே இந்த அரசு முன்னின்று நடத்தியது, ஒரு இனப்படுகொலைக்கு இந்த அரசு துணை நின்றது என்கின்ற அந்த கோப கொந்தளிப்பு உணர்வு அந்த மக்களிடத்திலே கப்பி போயிருக்கிற காரணத்தால் பாரதிய ஜனதா கட்சியினுடைய சொந்த வேட்பாளர்கள் கூட அந்த இடத்தில் போட்டியிடுவதற்கு, நாடாளுமன்ற உறுப்பினர்களாக இருந்தவர்கள் கூட போட்டியிடுவதற்கு தயாராக இல்லை என்கிற நிலையில்தான் இப்போது அங்க வந்து ஜீரோ பர்சன்ட் பார்ட்டிசிபேஷன் சார். தேர்தல்ல எந்த இடத்திலும் போட்டி என்பதே இதுவரைக்கும் இல்லை.
ம்.
இனிமேல் ஏதாவது மாற்றங்கள் நிகழ்ந்தால் உண்டு. இதுவரைக்கும் அதற்கான அறிவிப்புகள் எந்த இடத்திலும் இல்லை. இன்னொன்று, நீங்க டெல்லியில போன முறை ஏழுக்கு ஏழு அடிச்சாங்க இல்லையா பாரதிய ஜனதா கட்சி.
ஆமா.
இந்த இந்த முறை வேட்பாளர் அறிவிப்பிலேயே ஏன் அவ்வளவு குழப்பம்? எதற்காக சிட்டிங் எம்பிக்கு சீட்டு கொடுக்கறதுல பெரிய இடர்பாடு இருந்தது? சுஷ்மா சிவராஜுடைய மகளை கொண்டு வந்து நிறுத்துவதற்கு ஒரு பெரிய முயற்சி இவர்கள் கையில் எடுத்து அதற்கான வேலைகளை செய்திருக்கிறார்கள். இப்போது நான் சொல்றேன், எழுதி வச்சுக்கோங்க. அந்த ஏழு தொகுதியில் ஏழையும் பாரதிய ஜனதா கட்சி இப்போது பறிகொடுத்து விட போகிறது. ஒரு இடத்தில் கூட பாரதிய ஜனதா கட்சி வெல்ல போவதே இல்லை. அடுத்து இப்படியே பீகாருக்கு வாங்களேன். பாட்னா கூட்டத்துல நீங்க தேஜஸ்வி பேசியதை மறந்து விடக்கூடாது. தேஜஸ்விக்கு கூடிய கூட்டத்தையும் நீங்கள் அவ்வளவு எளிதாக புறந்தள்ளி விடக்கூடாது. அப்படி ஒரு கூட்டத்தை நிதிஷ்குமாரும் மோடியும் சேர்ந்து திரட்டினால் கூட கூட்ட முடியாத அளவிற்கு ஒரு கூட்டத்தை கூட்டி காட்டி விட்டார் அந்த கட்சிக்கு தலைமை தாங்குகிற அந்த மாநிலத்தினுடைய முகமாக சுடர்விடக்கூடிய தேஜஸ்வி. இப்ப அங்க நாற்பது தொகுதிகளையும் நாங்கள் வெல்வோம்னு சொன்னார்ல, பதிலுக்கு ஒரே ஒரு அறிக்கை, ஒரே ஒரு நேர்காணல் அல்லது ஒரே ஒரு பத்திரிகையாளர் சந்திப்பை இவரால நடத்த முடிஞ்சார் நிதிஷ்குமாரால. அது எப்படி நீ நாற்பது ஜெயிக்க முடியும், நான் இருக்கும்போது நீ ஜெயிச்சிட முடியுமா, அதையும் தேர்தலில் சந்திச்சிருவோம்னு சொல்லணுமா இல்லையா? அதை சொல்வதற்கு கூட திராணி இல்லாதவராக நிதிஷ்குமார் இருந்தார் என்பதுதான் இங்க இருக்கக்கூடிய நிதர்சனமான உண்மை. இப்ப இவங்களுடைய முக்கியமான இதுவே ஓட் பேங்கே எண்பது தொகுதிகள் இருக்கக்கூடிய உத்தரப்பிரதேசம் தான். நான் சொல்றேன், நீங்க இந்த முறை எழுதி வச்சுக்கோங்க. முப்பத்தி ஐந்து இடங்களை அங்கே பாரதிய ஜனதா கட்சி இழந்து விடுகிறது. இந்த முறை முப்பத்தி ஐந்து இடங்களை பாரதிய ஜனதா கட்சி இழந்து விட்டது என்று சொன்னால் அவர்களுடைய வெற்றி எண்ணிக்கையில் கணிசமான இடங்கள் குறைந்து விட்டது என்றே பொருள் கொள்ளப்படும். இதுல இன்னும் ரொம்ப குறிப்பா முக்கியமான செய்தி, அதையும் நான் இப்ப சொல்லியாக வேண்டியிருக்கு. குஜராத் மாநிலத்துல எட்டிலிருந்து பன்னெண்டு தொகுதிகளை ஆம் ஆத்மி, காங்கிரஸ் உள்ளிட்ட இந்தியா கூட்டணி கட்சிகள் பெறப்போகிறது. அந்த இடத்திலும் மோடியினுடைய கோட்டை, அமித்ஷாவினுடைய கோட்டை, இவர்கள் வந்து எல்லா படை பரிவாரங்களோடும் ஆட்சி அதிகாரத்தை கையில் வைத்துக் கொண்டு எந்த குஜராத் மாடலை சொல்லி இங்கே அதிகாரத்துக்கு வந்தார்களோ அந்த குஜராத் மாடலினுடைய அரசு நிகழ்ந்து கொண்டிருக்கின்ற, அரசு நடந்து கொண்டிருக்கின்ற அவர்களுடைய கோட்டை கொத்தளத்துக்குள்ளேயே எட்டிலிருந்து பன்னிரண்டு தொகுதியை இப்போது இழக்க வேண்டிய நிலைமைக்கு பாரதிய ஜனதா கட்சி தள்ளப்பட்டிருக்கு. இப்ப எல்லா மாநிலங்கள்ல இருக்கிறதையும் நம்ம பேசியிருக்கிறோமே. நீங்க, நான் ஒரு சராசரி மனிதனாக, நான் ஸ்ட்ராட்டஜிஸ்ட் இல்லை சார் பிரசாந்த் கிஷோர் அளவுக்கு, நான் அரசியலை ஒரு பார்வையாளனாகவே அந்த மாநிலங்களில் அணுகுகிறேன். இங்கே பங்கேற்பாளனாக இருக்கலாம் தமிழ்நாட்டில், மற்ற மாநிலங்களை பார்வை கொண்டுதான் நாம் அணுகிறோம். இந்த பார்வையோடு நாம் சொல்கிற செய்தியை யாராவது மறுக்க முடியுமா? எந்த இடத்தில் நீங்க பாரதிய ஜனதா கட்சி பூம் ஆயிருக்குன்னு நீங்க சொல்ல முடியும்? நீங்கள் எழுதி வைத்துக் கொள்ளுங்கள், பாரதிய ஜனதா கட்சிக்கு ஒரு மிகப்பெரிய வீழ்ச்சியை இந்த தேர்தல் தரத்தான் போகிறது. அவர்களுடைய குஜராத், அவர்களுடைய தேசமாக இருக்க பார்க்கப்படுகிற உத்தரப்பிரதேசத்திலேயே அவர்களுக்கு ஒரு மிகப்பெரிய வீழ்ச்சி காத்திருக்கிறது என்பதை தேர்தலுக்கு பிறகு பிரசாந்த் கிஷோர் சொன்னது சரியா, வல்லம் பஷீர் சொன்னது சரியான்னு இதே ஜீவா டுடேவில் நாம் பேசுவோம்.
கண்டிப்பாக கண்டிப்பாக பேசுவோம். ஆனால் பிரசாந்த் கிஷோர் சொன்னது அது அதாவது உண்மைக்கு மாறாக இருக்கா, அது எந்த தரவுகள் ஆய்வுகள் அடிப்படையிலுங்கிற ஒரு தர்க்கம் இல்லையே அப்படிங்கிற ஒரு கேள்வியை நீங்கள் கேட்குறீங்க. ஒரு ஒரு பொலிட்டிக்கல் அப்சர்வராக நான் கேட்குறேன், ரொம்ப லேமேனாக கேட்குறேன்ப்பா, நான் பார்த்த வரையும் அப்படிங்கிறக்கான ஒரு ஒரு எந்தவித ஒரு காட்சியுமே இல்லாமல் நீங்கள் ஒரு மிகப்பெரிய படம் ஓடுறதா காமிக்கிறீங்களே நீங்கள் கேட்குறீங்க. அவர் குறி வைத்திருக்கிற மாநிலங்கள் நீங்கள் கவனிச்சிருக்கீங்களா? வெஸ்ட் பெங்காலை குறி வச்சிருக்கிறாரு. அதாவது அவங்க என்ன சொல்கிறாங்க, கரெக்டாக நீங்கள் அந்த பாயிண்ட்டை சொன்னீங்க, லெஃப்ட்டு காங்கிரஸ் திரிணாமுல் ரெண்டு மூணுமே முட்டிக்கிட்டு இருக்கு.
அதாவது லெஃப்ட் காங்கிரஸ் கூட சேர்ந்துக்குது, திரிணாமுலோட முட்டிக்கிட்டு இருக்கிறாங்க. ஏற்கனவே இப்படி தனித்தனியாக நின்று தான் அங்கே பத்துக்கு மேற்பட்ட இடங்களை எம்பி எலெக்ஷனில் மேற்கு வங்கத்தில் பிஜேபி பெற்றுச்சு. இப்போ அந்த சினாரியோவில் என்ன மாற்றம் இருக்குது அப்படிங்கிற ஆய்வின் அடிப்படையில் அவர் சொல்லியிருக்கலாமோ? மேற்கு வங்கத்தில் எல்லாம் சரிதான், இப்போ உங்கள் இந்தியா கூட்டணிங்கிறீங்க, இந்தியா கூட்டணின்னு நீங்கள் உருவாக்கியிருக்கீங்க. மேற்கு வங்கத்தில் எங்கே இந்தியா கூட்டணி? மேற்கு வங்கத்தில் மம்தா தான், மேற்கு வங்கத்தில் காங்கிரஸ் சிபிஎம் தான், பாஜக வழக்கம் போல் நிற்கிது, நாங்கள் எங்கே அங்கே குறைய போகிறோம் அப்படிங்கிற அந்த சினாரியோலேருந்து கேட்குறாரோ?
நான் மேற்கு வங்கத்தையும் தமிழ்நாட்டையும் பேரலா பாக்குறேன். இப்ப தமிழ்நாட்டுல நீங்க அதிமுக திமுக ரெண்டு கட்சிக்கும் கூட்டணி தொகுதி உடன்பாடு ஏற்படலைன்னு வச்சுக்கோங்க. ஒரு உதாரணத்துக்கு ரெண்டு கட்சியும் ஒரு ஒரு எதிர்ப்பு மனநிலையை, பாஜக எதிர்ப்பு மனநிலையை கையில் எடுத்திருக்கிறது. ரெண்டு கட்சியும் ஒரே களத்துக்கு வரவில்லை, ஒரே ஒரு அணிக்குள் இணையவில்லை என்று சொன்னா பாரதிய ஜனதா கட்சிக்கு அது செல்வாக்கு அமைஞ்சிருமா? இங்க திமுக வெற்றி பெற்றால் அதிமுக இரண்டாவது இடம், அதிமுக வெற்றி பெற்றால் திமுக இரண்டாவது இடம். இதானே இங்க இருக்கக்கூடிய சினாரியோ. இப்ப இப்படியே மேற்கு வங்கத்துக்கு நம்ம போவோமே. மேற்கு வங்கத்துல திரிணாமுல் காங்கிரஸ், அதற்கு அடுத்த கட்டமாக மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் காங்கிரஸ், இவர்கள் இரண்டு பேருக்கும் தானே இப்ப போட்டி நடக்க போகுது. அதாவது நான்கு லட்சம் வாக்குகள் மூன்று லட்சம் வாக்குகள் வித்தியாசத்தில் இந்தியா கூட்டணி அமோக வெற்றி பெற வேண்டிய இடங்கள் எல்லாம் கணக்கிட்டு பார்க்கிற பொழுது அதுல மேற்கு வங்கத்துக்கு முதலிடம் உண்டு. இந்த மூன்று அணியும் ஒன்று சேர்ந்து விட்டார். இங்க யாருடைய ஈகோ வந்து யாரை தடுக்கிறது என்பது மிகப்பெரிய கேள்விக்குறி. மம்தா பானர்ஜியினுடைய ஈகோவை ராகுல் டச் பண்ணிட்டாருன்னு மம்தா பானர்ஜி சொல்றாங்க. ஆனா நாங்க கேட்ட தொகுதி ரொம்ப சொற்பம் தான், அந்த சொற்பமான தொகுதியை கூட எங்களுக்கு தருவதற்கு மம்தா தயாராக இல்லை என்றால் நாங்கள் எப்படி அந்த கூட்டணியில் இணைய முடியும் என்று காங்கிரஸ் கட்சியினுடைய அந்த மாநிலத்தில் இருக்கக்கூடிய தலைவர்கள் கேட்கிறார்கள். ஆனா அந்த அம்மா ரொம்ப தெளிவா இருக்காங்க ஒரு விஷயத்துல. காங்கிரஸோடு கூட்டு, காங்கிரஸோடு கூட்டு இல்லை, அதெல்லாம் தேர்தலுக்கு பிறகு. நான் இந்தியா கூட்டணியில் இப்போதும் இருக்கிறேன், அதுல எந்த மாற்று கருத்தும் இல்லை.
ஆமாம், அது
களத்தை நான் தனித்து நின்று சந்திக்கிறேன். பாஜகவை உங்களை விட வீரியமாக என்னால் வீழ்த்த முடியும் என்று நான் நம்புகிறேன். பாஜகவினுடைய எதிர்ப்பு மனநிலையை நான் தான் இந்த மாநிலத்தில் பதிவு செய்திருக்கிறேன். சோல் ப்ரொப்பரேட்டர் நான் தாங்கிறாங்க அந்த அம்மா. அந்த அம்மா சொல்றதுல எந்த தவறும் இல்லை. நான் மம்தாவினுடைய ஏறக்குறைய எழுபது பர்சன்ட் ஸ்டாண்டை நான் ஏத்துக்கிறேன். ஆனா என்னை பொறுத்தவரையில ஒரு இன்க்ளூசிவ் பாலிடிக்ஸா நீங்க ஒரு மூணு தொகுதியை நாலு தொகுதியை அவங்க கேட்கக்கூடிய சொற்பமான தொகுதிகளை தந்துவிட்டு போய்விடலாம். இன்னும் நூறு விழுக்காடு வெற்றியை நீங்கள் வந்து உறுதி செய்து விட்டே களத்துக்கு வரலாம். இப்ப தமிழ்நாட்டுல எப்படி நம்ம உறுதி செய்து தான் களத்துக்கு வந்தோம். வேட்பாளர்கள் அறிவிக்கல, எந்தெந்த இடங்கள்னு தெரியாது. ஆனா நம்ம அதற்கு முன்பே என்னத்தை உறுதி செய்திருக்கிறோம்? நாற்பது தொகுதி புதுச்சேரி உட்பட வெற்றியை உறுதி செய்து விட்டு தான் எந்தெந்த இடங்களில் எந்தெந்த கட்சிகள் போட்டியிட போகிறது, யார் வேட்பாளர், என்ன பிரச்சார வியூகம், அதெல்லாம் அப்புறம் தான். ஆனா வெற்றியை உறுதி செய்துட்டு தான் களத்துக்கு வந்தோம். இப்ப கூட களத்துல என்ன நிலைமை, எத்தனை லட்சம் வாக்குகள் வித்தியாசத்தில் திமுக தலைமையிலான இந்தியா கூட்டணி வெற்றி பெற போகிறதுங்கிறது தான் இப்ப தேர்தலில் எதிர்பார்ப்பாக இருக்கிறதே தவிர, ஒரு இடத்திலாவது முன்னோக்கி அதிமுகவோ பாரதிய ஜனதாவோ சென்று விட்டதாக நம்ம பார்க்கிறோமா? இப்படி ஒரு சூழலை மேற்கு வங்கத்தில் உருவாக்கி இருக்க முடியும். ஆனால் உருவாக்குவதற்கான எல்லா வாய்ப்புகளும் இருந்து ஏதோ ஒரு ஈகோ ரெண்டு கட்சியையும் தடுத்திருக்கிறது என்றுதான் நான் புரிந்து கொள்கிறேன். காங்கிரஸ் சொல்வதை போல நேரடியாக மம்தாவையும் குறை சொல்லிவிட முடியாது. மம்தா சொல்வதை போல நேரடியாக இந்த விஷயத்தில் காங்கிரஸ் செய்தது நூத்துக்கு நூறு விழுக்காடு தவறு என்றும் சொல்லிவிட ஒரு இன்க்ளூசிவ் பாலிடிக்ஸ் செய்ய தவறியதனுடைய விளைவு இது போன்ற ஹேசியமான பேச்சுக்களுக்கெல்லாம் அங்கே வந்து வாய்ப்புகள் அமைந்து விட்டது என்பதுதான். ஆனா எந்த கட்டத்திலும் பாரதிய ஜனதா கட்சிக்கு அது வந்து பலமாகவே அமையவே போவதில்லை என்பதுதான் தேர்தலினுடைய முடிவு நிச்சயமாக அறிவுறுத்தும். அதனால்தான் நான் தமிழ்நாட்டினுடைய உதாரணத்தை சொன்னேன். இங்க ரெண்டு கட்சியும் கூட்டணியில இணைஞ்சா பாரதிய ஜனதா கட்சிக்கு மிகப்பெரிய பின்னடைவு காத்திருக்கு என்பது எப்படி உண்மையாக இருக்குமோ, அதே போன்றுதான் தமிழ்நாட்டுல இப்ப பாரதிய ஜனதா கட்சியோடு ரெண்டு கட்சியுமே கூட்டணி இல்ல.
ம்.
பாரதிய ஜனதா கட்சிக்கு என்ன ஏறுமுகம் இருக்கு? அண்ணாமலையே போன் பண்ணி நயினார் நாகேந்திரன் நாலு கோடி ரூபாய் பணத்தை எடுத்துட்டு வர்றாரு, உடனே பிடிச்சிருங்கன்னு பறக்கும் படைக்கு அறிவிப்பு கொடுக்கிற நிலைமையில உள்ளடி வேலைகள் இங்க நடந்துகிட்டு இருக்க. ஒரு வேட்பாளர் நான் போட்டியிடவே மாட்டேன்னு சொல்லி ஓடுகிற நிலைமைக்கு தவறான பிரமாண பத்திரங்களை தாக்கல் செய்யறாரு. ஒரு ஒன்றிய அமைச்சரை கொண்டு வந்து அவர் வெற்றி பெற்ற ஈரம் காய்வதற்கு முன்பாகவே ராஜ்யசபாவுக்கு இப்பதான் சார் தேர்ந்தெடுக்கப்பட்டாரு. தேர்ந்தெடுக்கப்பட்டு முழுசா மூன்று நான்கு மாதங்கள் கூட நிறைவு பெறல, அதற்குள்ள கொண்டு வந்து நீலகிரியில கேண்டிடேட்டா போடுறாங்க. ஆளுநராக இருக்கக்கூடிய தமிழிசை சவுந்தரராஜனை கொண்டு வந்து கேண்டிடேட்டு. ரெண்டு மணிக்கு சரத்குமாருக்கு ஆலோசனை சொல்லி முதல் நாள் கட்சியை சேர்க்கிறாங்க, மறுநாள் விருதுநகர்ல ராதிகா கேண்டிடேட்டு. இப்படி இப்படி ஜி கே வாசன் மூணு சீட்டை வாங்கிட்டு யாருப்பா என்கிட்ட கேண்டிடேட் இருக்கா, நான் இவ்வளவு சீட்டு கேட்கவே இல்லையே, கூட்டணிக்கு வாரேன்னு தான் சொன்னேன், நீங்க மூணு சீட்டை கொடுத்துட்டீங்களேன்னு அவரு தடுமாறுறாரு. இப்படி இப்படிப்பட்ட கூட்டணி எல்லாம் வைத்துக் கொண்டு இங்கே வெற்றி பெற்று விடுவார்கள் என்று கருத முடியுமா? இதே போன்றதொரு நிலைதான் மேற்கு வங்கத்திலும் இருக்கிறது. அங்கே இரண்டாவது இடம் யாருக்கு வரப்போகிறது என்பதுதான் இங்கே இருக்கக்கூடிய பிரதானமான செய்தியை தவிர, மேற்கு வங்கத்தில் ஏறக்குறைய எழுபது விழுக்காடு இடங்களில் மூன்றாவது இடத்தை தான் பாரதிய ஜனதா கட்சி பெறும். பாரதிய ஜனதா கட்சிக்கு ஏறுமுகம் என்று பிரசாந்த் கிஷோர் சொல்வதில் கிஞ்சித்தும் உண்மை இல்லை என்றுதான் நான் புரிந்து கொள்கிறேன்.
ம். அப்போ இப்படி ஒரு தோற்றத்தையும் இப்படி ஒரு டாக்கையும் உருவாக்குறாங்களா? தமிழ்நாட்டில் பிஜேபி அதிகரிச்சிருச்சு, மேற்கு வங்கத்துலலாம் வந்துடும் அப்படின்னு.
சார், அந்த எலெக்ஷன் ஸ்ட்ராட்டஜிஸ்ட் இருக்கிறாங்கல்ல, இவங்களுடைய வேலையே ஒரு பொலிட்டிக்கல் ஸ்டிக்மாவை உருவாக்குறது தான். ஏறு ஒரு ஒரு தோற்றத்தை உருவாக்கி விட வேண்டும், அந்த தோற்றத்தை நோக்கி அந்த தேர்தலை நகர்த்த வேண்டும். இதுதான் எலெக்ஷன் ஸ்ட்ராட்டஜியா எல்லாருமே பண்றது. ஐபேக் பண்றதா இருக்கட்டும், இல்ல வேறு சில அமைப்புகளுடைய பெயர்கள் எல்லாம் சொல்றாங்க. யாராக இருந்தாலும் ஒரு பொலிட்டிக்கல் ஸ்டிக்மாவை உருவாக்கி அதை நோக்கி நகர்த்துவது. இப்ப இவங்க என்னன்னா, எல்லா இடங்களிலும் காஷ்மீரிலிருந்து நீங்கள் கன்னியாகுமரி வரை இந்திய துணைக்கண்டத்தினுடைய எல்லா மாநிலங்களையும் மாநிலங்கள் வாரியாக எடுத்துக்கொண்டால் பாரதிய ஜனதா கட்சிக்கு ஒரு மிகப்பெரிய பின்னடைவு. அதனால்தான் நான் டெல்லியிலிருந்து பீகாரிலிருந்து எல்லா செய்திகளையும் ஒன்றொன்றாக சொன்னேன். இதுல விடுபட்டு போனது ஜார்க்கண்ட் தான். ஜார்க்கண்டினுடைய நிலைமை என்னங்கிறது எல்லாருக்கும் தெரியும். ஜார்க்கண்ட்ல தன்னுடைய வாழ்க்கை துணை சார் முதலமைச்சராக இருந்தவர் ஹேமந்த் சோரன், அவர் சிறை கொட்டடியிலே பூட்டப்பட்டிருக்கிறார்.
ம்.
தன்னுடைய இளம் மனைவி, அவருடைய கணவர் பூட்டப்பட்டிருக்கிறார். சாதாரணமானவராக இருந்து விட்டால் என்ன நிகழ்ந்திருக்கும்? அந்த அம்மா வீட்டுல போய் முடங்கி இருக்கும். என்னுடைய கணவரை இப்படி கைது பண்ணிட்டாங்களே, ஜெயில போய் அந்த அம்மா சொல்லியிருக்கு, இந்த அரசியலே வேண்டாம், நம்ம ரெண்டு பேரும் சேர்ந்து சந்தோஷமா வாழலாம். ஒரு சராசரி கணவன் மனைவி இப்படித்தானே பேசுவாங்க. நானே நாளைக்கு சிறை கொட்டடியில் பூட்டப்பட்டு விட்டால் சிறைக்கு வந்து என் மனைவி என்ன சொல்லுவாங்க, நம்ம ஒரு அமைதியான வாழ்க்கை வாழலாமே, ஏன் இதற்காக நீங்க போய் இவ்வளவு சிரமப்பட்டு ஜெயில இருக்கீங்க, பிள்ளையெல்லாம் உங்களை தேடுது, இதுதானே சொல்லுவாங்க. ஆனா அந்த அம்மா வந்து மேடையில் ஏறி, அந்த ராகுல் காந்தியினுடைய நிறைவு பயணத்தினுடைய மேடையில் ஏறி பேசினார்ல, நான் உண்மையிலேயே வியந்து போயிட்டேன் சார். நான் உண்மையாகவே சொல்றேன், உள தூய்மையோடு சொல்றேன். இப்படி ஒரு பேச்சை அவர் பேசுவார், இவ்வளவு ஒரு தெம்பும் அவரிடத்திலே இவ்வளவு ஒரு மகத்துவமான நிலைப்பாடு இருக்கும் என்று நான் உண்மையிலேயே நினைக்கவே இல்லை. அவர் என்ன சொன்னாரு, என்னுடைய மாமா அங்கிள்னு சொன்னார் ஆங்கிலத்தில் அவர், என்னுடைய அங்கிள் சம்பாய் சோரன் இந்த மேடையில் இருக்கிறார், நீங்கள் கொள்ளைப்புற வழியாக அதிகாரத்துக்கு வந்து விடலாம் என்று நீங்கள் ஜார்க்கண்டிலே முயற்சி செய்தீர்கள், ஜார்க்கண்டிலிருந்து ஒரு பிடி மண் மண்ணை கூட உங்களால் அள்ள முடியாது. என்னுடைய கணவர் சிறை கொட்டடியிலே இருந்தாலும் இந்த இயக்கம் உங்களை நுழைய விடாமல் தடுப்பதற்கான எல்லா வேலைகளையும் செய்யும், நேருக்கு நேர் தேர்தல் களத்தில் உங்களை சந்திப்பதற்கு நாங்கள் தயாராக இருக்கிறோம்னு ஒரு மனைவி சொல்றாங்க சார். அரசியல் வயப்பட்டவர் அல்ல அவர். கலைஞருக்கு தயாள் அம்மையார் எல்லா வகையிலும் துணையாக இருந்திருக்கிறார். பல கட்டங்களில் கலைஞருக்கு உந்து சக்தியாகவே இருந்திருக்கிறார்ங்கிறத நம்ம பார்த்திருக்கோம். அவர் அரசியல் வயப்பட்டவராக இருந்திருக்கிறார். இன்னொன்று, அவரிடத்துல இருந்த முதிர்ச்சி அப்படி அவரை இயக்கியது. ஆனா இளம் மனைவி, அவர் அரசியல் வயப்பட்டவர் அல்ல. அப்படி பேசுகிறார் என்று சொன்னால் ஜார்க்கண்ட்ல நீங்க ஒரு தொகுதியில ஜெயிச்சிருவீங்களா? உங்களால வெற்றியை பதிவு பண்ண முடியுமா? இப்படி ஒட்டுமொத்தமாக எல்லா இடங்களிலும் இறங்கு முகத்தில் இருக்கிற பாஜகவுக்கு ஏதோ உயிர் இருப்பதை போல, ஏதோ உணர்வு இருப்பதை போல ஒரு சடலத்தை காட்டுவதற்கு இவர்கள் முயற்சி செய்கிறார்கள். சடலத்துக்கு உயிர் கொடுக்கிற முயற்சியில் ஈடுபடுகிறார்கள். ஒரு முறை உயிர் கூட்டு உயிர்கூட்டிலிருந்து உயிர் பறவை பறந்து விட்டால் மீண்டும் அது கூட்டுக்கு வந்து சேராது என்பது எப்படி நியதியோ, அதுபோல பாரதிய ஜனதா கட்சிக்கு முடிவுரை எழுதப்பட்டு விட்டது. இனி பிரசாந்த் கிஷோர்கள் அல்ல, வேறு யாரேனும் இவரை விட கை தேர்ந்தவர்கள் வந்து ஏதாவது ஒரு எலெக்ஷன் ஸ்ட்ராட்டஜியை ஃபாலோ பண்ணி இப்படியெல்லாம் வெற்றி வாய்ப்புகள் இருக்கும் என்று சொன்னாலும் மக்கள் மாறுவதற்கு தயாராக இல்லை. மக்கள் மனநிலையில் பாரதிய ஜனதாவினுடைய எதிர்ப்பு என்பது அடர்த்தியாக இருக்கிறது. அதனாலதான் நான் ஸ்ட்ராட்டஜியோட சொன்ன இத்தனை மாநிலங்களில் அவர்களுக்கு இறங்கு முகம் இருக்கிறது என்று. இதில் எந்த இடத்திலும் அவர்களுக்கான ஏறுமுகத்திற்குரிய வாய்ப்பை உருவாக்குவதற்கான சாத்தியக்கூறுகள் இல்லை என்பது என்னுடைய உறுதியான கணிப்பு.
ம் இது ரொம்ப முக்கியமான விஷயங்களை சொல்லியிருக்கீங்க. அவர் தமிழ்நாட்டில் வரும் என்று சொல்வதும், தமிழ்நாட்டிற்கு இதுவரை இல்லாத அளவுக்கு வட சென்னைக்கு வந்து மீன் பிடிச்சிக்கிட்டு இருக்கிறாங்க ஸ்மிருதி இரானி, நீங்கள் பார்த்துருப்பீங்க. இவங்க நட்டா வர்றாரு, மோடி அவர்கள் அடிக்கடி ரோட் ஷோ வர்றாங்க. ஊட்டிக்கு வராரு, வெயில் பாவம் வேலூர் வெயிலுக்கு வராரு, சென்னை டி நகருக்கு வராரு, ஏற்கனவே கோயம்புத்தூரில் ரோடு ஷோ போனாங்க, போன எலெக்ஷனில் கர்நாடகா ரோட் ஷோ அது வேறு. இப்போ இவங்க அடிக்கடி மோடி இங்கே வர்றதையும் பிரசாந்த் கிஷோர் தமிழ்நாட்டில் வளருது வளருதுன்னு சொல்கிறதையும் நீங்கள் இணைச்சி ஏதாவது புரிஞ்சுக்கிறீங்களா?
இல்ல, இப்ப அவங்க கட்சியினுடைய தேசிய தலைவர் அரியலூர் தொகுதியில, சிதம்பரம் நாடாளுமன்ற தொகுதிக்கு உட்பட்ட தொகுதியில ஜே பி நட்டா பிரச்சாரம் பண்ணதை நீங்க டிவியில பார்த்திருப்பீங்கன்னு நினைக்கிறேன். அவர் பேசிக் கொண்டிருக்கிற போதே கூட்டம் கலைந்து ஓடுகிறது. அங்கே யார் வேட்பாளர்? பாரதிய ஜனதா கட்சியினுடைய வேட்பாளர் கார்த்தியாயினி போட்டியிடுகிறார். முன்னாள் மேயராக வேலூர் மா மாவட்ட இதுல இருந்தவர், மாநகரத்துல இருந்தவர். எதிர்த்து போட்டியிடுகிறவர் அண்ணன், ஆமா ஏடிஎம்கேல மேயரா இருந்தாங்க.
ஏடிஎம்கேல இருந்தார்.
எதிர்த்து போட்டியிடுகிறவர் அண்ணன் திருமா. அவர் பேசிக் கொண்டிருக்கிற போதே கூட்டம் கலைகிறது. இன்னொன்று, மீன் பிடிக்கிறதுக்கு வர்றாங்க, எல்லா வேலையும் செய்யறாங்க, அதெல்லாம் சரி. மோடிக்கு இப்ப ஒரு ரோட் ஷோ சென்னையில அறிவிச்சிருக்கிறாங்கல்ல, எந்த இடத்துல அறிவிச்சிருக்கிறாங்க? பாண்டி பசார்ல அறிவிச்சிருக்கிறாங்க.
டி நகர் டி நகர்.
ஏன் பாண்டி பசார்ல அறிவிச்சிருக்கிறாங்க? ஆமா, ஏன் அறிவிச்சிருக்கிறாங்க? மக்கள் திரள் இயல்பாகவே கூடக்கூடிய இடம். அங்க வந்து ரோட் ஷோ போனா குறைஞ்சபட்சம் அங்க பாதசாரிகளாக இருக்கிறவன் ஒரு ஐநூறு பேர் ஆயிரம் பேர் இருந்து அந்த கூட்டத்தை பார்த்து அப்படியே அதை வீடியோ எடுத்து பாருங்க தமிழ்நாட்டுல எழுச்சியா இருக்குன்னு வடமா வட மாநிலங்கள்ல போட்டு காட்டலாம். அதுக்காகத்தான் இப்ப வந்து மக்கள் திரள் நிறைந்திருக்கக்கூடிய பகுதியில, ஏன்னா இவங்களுடைய கூட்டங்கள் எல்லாம் பிளாப் ஆகி போச்சு. ஸ்கூல் பிள்ளைங்களை கூட்டு போய் நிறுத்தின கேஸ் இப்ப கோர்ட்ல ட்ரையலுக்கு வந்துருச்சு. நீதிமன்றம் உத்தரவு பிறப்பிச்சிருக்குது, விசாரணைக்கு வரணும், எதற்காக இவர்களை எல்லாம் அழைத்து சென்றார்கள்னு விளக்கம் கொடுக்கணும்னு சொல்லி நோட்டீஸ் அனுப்பி இருக்கிறாங்க நீதிமன்றத்திலிருந்து. அதற்கு காரணம் என்ன? கூட்டம் இல்லாத காரணத்தால் பள்ளி சிறுவர்களை கொண்டு போய் நிறுத்தி மோடியை வரவேற்றார்கள். மோடி நடந்து போறாரு சார், ரெண்டு புறமும் ஆட்களே இல்லை, கையை மட்டுமே காட்டிக்கிட்டு அண்ணாமலையோட ஜீப்ல ஏறி போற செய்திகளை எல்லாம் நம்ம பார்த்தோம். இதெல்லாம் எதை உணர்த்துகிறது? மோடி வந்து உலகத்துக்கே தலைவராக இருந்தாலும், இந்த நாட்டுக்கே பிரதமராக இருந்தாலும், தமிழ்நாட்டுக்கு வந்து விட்டால் அவர் ஒரு தீண்டத்தகாத சக்தியினுடைய முகமாக இருக்கிறார், தீண்டத்தகாத அமைப்பினுடைய முகவரியாக இருக்கிறார். அவரை புறக்கணிக்க வேண்டும் என்கிற மனநிலை இங்கே தமிழ்நாட்டில் அடர்த்தியாக இருக்கிறது. அதற்கு காரணம் திராவிட இயக்கத்தினுடைய வளர்ச்சி, திராவிட இயக்கத்தினுடைய நீட்சி. இந்த ஒரு காரணத்திற்காகவே அவர்களால் எந்த முயற்சியும் இங்கே வெற்றி பெற முடியாத ஒரு நிலையில் இருந்து கொண்டு என்ன பயணங்களை நீங்க மேற்கொண்டு என்ன செய்ய போறீங்க? அதுதான் நான் சொன்னேன், ஜே பி நட்டாவினுடைய அந்த கூட்டத்துல கூட்டங்கள் கலைந்து போற செய்தியை பாக்குறேன். ஏன் அமித்ஷா ஏன் கூட்டங்களை ரத்து பண்ணாரு திடீர்னு? ஏன் தமிழ்நாட்டுக்கு வர வேண்டிய கூட்டங்களை நடத்தல? வேற வேற இடங்களுக்கு வியூகம் வகுக்க போவதற்காக தயாராயிட்டாரு? மோடியை விட அமித்ஷா பெரிய லீடரா? மோடியே இங்க வந்து அம்பலப்பட்டு போயிட்டாரு. ஏன் உங்களுக்கு வர்றதுல என்ன பிரச்சனை இருக்கு? இதே போன்று தானும் அம்பலப்பட்டு போய்விடக் கூடாது என்பதற்காக, ஏன்னா அவர் உள்துறை அமைச்சர், உளவுத்துறையினுடைய செய்திகள் எல்லாம் அவருக்கு போய் கிடைச்சிருக்கும். இங்க இந்த மாதிரிதான் நடக்கும், ஆர்கனைஸ்டு கிரௌடே நடத்த முடியாத நிலைமையில இங்க இருக்காங்க, அதனால நீங்க வராதீங்கன்னு சொன்ன ஒரே காரணத்துக்காக அவர் தன்னுடைய பயணத்தையே ரத்து செய்து விட்டு போயிருக்கிறார். எனவே எத்தனை படையெடுப்புகள் நடந்தாலும் பாரதிய ஜனதா கட்சி தன்னுடைய டெபாசிட்டை தக்க வைத்துக் கொள்வதற்கான முயற்சியில் வேண்டுமானால் வெற்றி பெறலாமே தவிர எந்த இடத்திலும் அவர்கள் இரண்டாவது இடத்துக்கு வருவதற்கான வாய்ப்புகள் கூட இல்லை என்பதுதான் நிதர்சனமான உண்மை.
இப்போது பிரசாந்த் கிஷோருடைய அந்த கருத்து கணிப்பு, மோடியினுடைய அடிக்கடி வருகை, மேற்கு வங்கத்தில் இந்தியா கூட்டணி இல்லாதது, இதையெல்லாம் நாம் எப்படி புரிந்து கொள்ள வேண்டும்? இவர்கள் தொடர்ச்சியாக தமிழ்நாட்டையும் மேற்கு வங்கத்தையும் தெலுங்கானாவையும் குறிவைப்பதற்கு பின்னால் உள்ள அரசியல், இதை நாம் எப்படி பார்க்க வேண்டும் என்பதை நீங்கள் ஒரு அரசியல் உணர்வுடையவராக இருந்தாலும், ஒரு இந்துத்துவ எதிர்ப்புடையவராக இருந்தாலும், ஒரு யதார்த்தமான பொதுவான பார்வையாளராக, ஒரு அரசியல் பகுப்பாய்வாளராக இதுதான் இந்தியாவின் நிலைமை என்பதை ரொம்ப விரிவாகவே நம்ம தமிழ்நாட்டு மக்களுக்கு எடுத்து வச்சிருக்கீங்க. மிக்க நன்றி.
நன்றி.